Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சு நான் எதுவுமே செய்யலைங்க. கடையிலேயே வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். கொஞ்சம் வெளியூர் போகிறதா இருந்ததுனால நான் வரும் வழியிலேயே இது வாங்கிட்டு வந்துட்டோம். குஸ்காவும் பரோட்டாவும் தான் வாங்கினோங்க. என் சேனலுக்கு அப்படியே subcribe பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் ஒரு விஷயத்தை பகிர்றேங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் பகிர்கிறேன். இது வந்து பெங்களூரில் நடந்த ஒரு 20 வருஷத்துக்கு முந்தைய நடந்ததுங்க. இப்போ இன்றளவுலேயும் நடந்துட்டு தாங்க இருக்குது. என்னுடைய தங்கை காலேஜ் படிக்கும்போது நடந்த ஒரு நிகழ்ச்சி. எல்லாருமே அதாவது எல்லாருமே கூட்டமாக வரும்போது அங்கே ஏதாவது ஒரு கார் நிற்கும். பெண்கள் அப்படியே நடந்து வரும்போது ஏதோ ஒரு பெண் பக்கத்தில் காருக்கு பக்கத்தில் நடந்து போகும்போது அந்த பெண் அப்படியே இழுத்துட்டு காரில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மறுநாள் கொண்டாந்து தான் அங்கே நிறுத்துவாங்க. இது மாதிரி சம்பவம் அடிக்கடி பெங்களூரில் நடக்குது. என் தங்கை இந்த கதையை சொன்னால், இந்த மாதிரி நடக்குதுக்கா, எங்கள் காலேஜ் பொண்ணையே இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொன்னால். அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாகவும் பயமாகவும் தான் அங்கே இருக்குது. பெண்கள் எங்கே போனாலும் கஷ்டம்தான், ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கார் பக்கத்துலேயே போகவே கூடாது என்றைக்குமே. நிறைய பெண்கள் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நியூஸில் வந்துகிட்டே இருக்குது. அதுக்காக உங்களுக்கு இதை நான் பகிரணுன்னு நான் விருப்பப்பட்டேன். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கார் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தால் நீங்கள் அந்த வழியாக போகக்கூடாது, கொஞ்சம் தூரம் கேப் விட்டு நடங்க. அது அந்த காலத்துலேயே நியூஸ்லேயே வந்துருச்சு. இப்போவும் தெரியாத இருந்தால் பெண்கள் வேறு வழி இல்லாமல் மறைக்க வேண்டியதாக ஆகிடும். அதனால் நீங்கள் இதை பார்த்து நடந்துக்குங்க, ஜாக்கிரதையாக இருங்க. வெளியே சொன்னால் பெண்களுடைய வாழ்க்கையை பாதிக்குங்கிறதால நிறைய பேர் மறைச்சிடுறாங்க. என்னங்க செய்வது, இப்படியெல்லாம் பெண்களுக்கு கஷ்டம் வந்துட்டுருக்கு. எந்த இடத்துக்கு போனாலும் கஷ்டம் வருது. பெண்கள் முன்னேறிட்டுருக்கிற இந்த காலத்தில் இப்படி தாங்க நடக்குது. உஷாராக இருங்க பெண்களே. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே subcribe பண்ணுங்கள். கூட்டமாக போகும்போதே இந்த மாதிரி நிலமை வந்திருக்குதுங்க. இது நிறைய நிகழ்ந்துட்டு தான் இருக்குது, இன்றளவும் நடந்துட்டு தான் இருக்குங்க. உஷாராக இருங்க.